Welcome back to our Sasti vel channel. இன்றைக்கி புரட்டாசி 1 புதன்கிழமை, அதுக்கப்புறமா ஏகாதசி, இந்த மூணும் சேர்ந்து இந்த புரட்டாசி மாதம் அவ்வளோ அற்புதமாக நம்மளுக்கு வந்து இந்த புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி அமைஞ்சிருக்குதா என்னன்னு எனக்கு சரியாக தெரியலை. புரட்டாசி 1 முதல் நாளே பாருங்கள். அதுக்கப்புறமா புதன்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள், ஏகாதசி அதை விட சொல்லவே வேணாம், அதுவும் பெருமாளுக்கு உகந்த நாள் தான். இது மூணும் ஒன்றா சேர்ந்து வர நாள் ரொம்ப அற்புதமான சூப்பரான நாள். அதனால் கொஞ்சம் எந்திரிக்கிற நேரத்தோட எப்போவுமே 4:30 மணிக்கு எந்திரிப்பேன். அதுக்கு முன்னாடி ஒரு 4:15ன்றப்பவே நான் எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியில் போய் பார்த்தா மழையெல்லாம் லைட்டாக லைட்டாக தூரி இருந்துச்சு. அப்புறம் நிலைவாசலெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு என்னுடைய குலதெய்வத்துக்கு நிலைவாசலில் தான் குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நிறைய விளாக்ல நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரியே 2 பழம் வச்சுட்டு என்னுடைய குலதெய்வத்தை மனசார நான் வந்து என்னுடைய வீட்டுக்குள்ளே தீபம்லாம் ஏற்றிட்டு நான் கூப்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெளியில் வந்து பிரபஞ்சத்துக்கு வந்துட்டு விளக்கெல்லாம் வச்சுட்டு வீட்டுக்குள்ளேயே நம்ம ஏற்றணும்னு அதே மாதிரி துளசி மாலையெல்லாம் நான் பெருமாளுக்கு துளசியெல்லாம் போட்டுட்டு மாலைலாம் கட்டலை, அதனால் துளசி மட்டும் கட்டாமல் வச்சுருக்கிறேன். நாளைக்கு தான் அதுக்கு சனிக்கிழமை கட்டிக்கலான்ட்டு விட்டுட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பூவெல்லாம் வச்சுட்டு சாமியை வந்து அப்போவே நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு முடிச்சுட்டு வந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு 6:15ன்றப்பவே நான் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டேன். அந்த புதன்கிழமை பார்த்திங்கன்னா 6 to 7 நல்ல நேரம் தான் நம்மளுடைய குலதெய்வத்தை வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுக்கலாம். இப்போ புரட்டாசி விரதம் ஒன்று விரதம் பிடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா பிடிச்சிக்கலாம். அதுக்கு மொதல் வாரத்தில் இருந்தே 5 சனிக்கிழமை அப்படின்ற மாதிரி பிடிச்சிக்குவாங்க. இப்போ நம்ம கந்த சஷ்டி விரதம் இருக்கிறோம் இல்லையா, அதேனால இதையுமே சேர்த்து நம்ம பண்ணிக்கலாம். நிறைய இப்போ நோம்பி நாள் வருதுங்க. கந்த சஷ்டி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி 1 விரதம், அதுக்கப்புறம் 1 விரதம், கந்த சஷ்டி விரதம், அதுக்கப்புறமா நவராத்திரி கொலுவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
கால் வேற வந்துடுச்சு.
இதுக்கப்புறம் ஃபுல்லாக நமக்கு விசேஷ நாட்கள் தான் வருது. முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு உங்களால் எந்திரிக்க முடியலையா, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கூட நேரத்தில் எந்திரிச்சு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிக்கிறது பார்த்தீங்கன்னா பிரபஞ்சமே நம்ம கூட பேசும். நான் போன விளாக்ல கூட நான் சொல்லியிருப்பேன், நான் பிரபஞ்சம் எப்படிங்க பேசும் அப்படின்ட்டு நீங்கள் கேட்குறீங்க. உண்மையிலே பிரபஞ்சம் வந்து பேசுங்க. ஒரு 3 மணிலேருந்து 5 மணி வரைக்குமே உஜக்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உஜக்காலம்னா தேவர்கள் எல்லாம் கண் விழிக்கின்ற நேரம் தான் உஜக்காலம். அந்த காக்கா, குருவி, செடி கொடி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த நேரம் மலர்ற நேரம், பூவாக இருந்தால் கூட மலரும். அதாவது இது எப்படின்னா ஒரு உயிர் கூட பார்த்தீங்கன்னா அந்த ருதுவாகிற நேரமாக கூட இருக்கும். அந்த உயிர் கூட ஒரு சின்ன சின்ன புழு இந்த மாதிரியெல்லாம் அந்த புழு வந்து பிறக்கிற நேரமாக இருக்கும். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே அந்த பிரம்ம முகூர்த்த நேரன்றது நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கும். எந்திரிச்சுன்னே கொஞ்ச நேரம் சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். போய் குளிச்சுட்டு வந்துட்டோம்னா எங்கேருந்து தான் அந்த சுறுசுறுப்பு வருமோ தெரியாது, அவ்வளோ சுறுசுறுப்பாயிருவோம். அந்த பிரபஞ்சத்தோடு நம்ம ஒன்று சேர்ந்து அப்படியே ஒன்றோட ஒன்றா இருப்போம். அந்த பிரபஞ்சம் எப்படி நம்ம கூட பேசும்னு தெரியுங்களா?
நம்ம வந்துட்டு அந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம விளக்கு பொருத்திட்டு அந்த மேலே காட்டி நம்மளுடைய வேண்டுதலை நம்ம கோரிக்கையை நம்ம வச்சதுக்கப்புறமா நம்ம உள்ளே வந்து நம்ம சாமி கும்பிடும்போது ஒரு டைம் அந்த பூஜை ரூமில் நின்றுட்டு நீங்கள் நம்ம பூ போடும்போதோ ஒரு பத்தி சூடம் காட்டும் போதோ ஒரு விளக்கு பொருத்தும் போதோ பார்த்தீங்கன்னா அந்த கண்கள் வந்து மெல்ல அப்படியே சாமியோட கண்ணு திறக்கிற மாதிரி நமக்கு ஒரு உணர்வு தெரியும். அதுக்கப்புறம் சிரிக்கிற மாதிரி ஒரு உணர்வு தெரியும். அந்த உணர்வெல்லாம் அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். என்னடா இவங்க இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக அதை உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் அதை சொல்ல முடியும், வேறு யாருனாலையும் சொல்ல முடியாது. அதுக்கப்புறமா இப்படி தான் பிரபஞ்சம் வந்து பேசும். இப்போ நம்ம எங்கேயோ தூரம் பயணமாக போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 வீலர்லேயோ 4 வீலர்லேயோ நம்ம போகிறோம் அப்படின்னா பக்கத்தில் அதே மாதிரி 2 வீலர் போகுது அப்படின்னா பின்னாடி பாருங்களேன் அழகாக வசனம் போட்டிருப்பாங்க. அழகாக நல்ல சின்ன சின்ன வசனமாக, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, அந்த மாதிரி ஒரு அந்த ஒரு வசனம் இருக்குது பார்த்தீங்களா? அதில் குட்டி குட்டி வசனமாக 2 உன்னுடனே நான் வருகிறேன் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஒரு சின்ன சின்ன வசனத்தெல்லாம் பார்த்தா நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏதோ ஒரு குழப்பத்தில் நம்ம போய்கிட்டே இருப்போம் வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு பக்கத்தில் ஒரு 4 வீலர்லேயோ ஒரு 2 வீலர்லேயோ இங்கே எங்கேயோ ஒரு வசனம் ஒரு ஸ்டிக்கரோ எதில் ஒட்டியிருக்கு. அடா அதை விடுங்க, நீங்கள் ஏதோ ஒரு நியூஸ் பேப்பரே படிக்கிறீங்களா, ஒரு பக்கம் எடுத்து பாருங்களேன், நல்ல வசனமாக இருக்கும். இதெல்லாம் ஒரு நம்பிக்கை தான். அதுக்கப்புறமா இது பார்த்தீங்கன்னா அந்த வசனம் எப்படி நமக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தெரியாது. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துலலாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்ததுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் ஒரு மனசு ரிலாக்ஸாக அப்படி உட்காந்திங்கன்னா ஒரு டிவியே பார்க்குறீங்கன்னா ஒரு நல்ல செய்தி கேட்கலாம், ஒரு நல்ல செயல் அந்த நேரம் நடக்கலாம் நமக்கு, அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது உயிர்கள் எல்லாம் ஜனனிக்கும் நேரம் தான் பிரம்ம முகூர்த்தம். சில சில சின்ன சின்ன உயிர்கள்லாம் ஜனனிக்கும் அந்த நேரம். சாயந்தரமே அது வந்து மறைஞ்சிரும். அந்த ஜனனிக்க நேரம்லாம் எவ்வளோ அற்புதமான நேரம் தெரியுமா? இது வந்துட்டு உண்மையிலே நான் ஒரு 10 நாளைக்கு மட்டும் நீங்கள் நேரத்தில் எந்திரிச்சு விளக்கு பொருத்தி இதை நீங்கள் பண்ணுங்கள், நீங்களே எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் எனக்கு மெசேஜ் போடுவீங்க. சரி, அதை விடுங்க. அதுக்கப்புறமா இந்த முருகன் கந்த சஷ்டி நடந்துகிட்ருக்குது இல்லையா, மகா கந்த சஷ்டி விரதம் நடந்துகிட்ருக்குற இல்லையா? இப்போ நீங்கள் வெளியில் போகும்போதே பார்த்தீங்கன்னா முருகனை மனசார நினச்சிக்கிட்டு, முருகனை மனசில் நினச்சிக்கிட்டே பார்த்தீங்கன்னா திருநீர் பூசும்போது திருநீர் பூசிக்கொண்டே நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம், வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்லிட கலங்குமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிபவர்களுக்கு மேவ பாரதே வினை அப்படின்றத சொல்லிக்கிட்டே நீங்கள் பூசுங்க. வெளியில் போனாலும் அதை பூசிக்கிட்டே போங்க திருநீரை. நமக்கு எந்த ஒரு பயமும் மனசில் உண்மையில் எந்த அந்த மாதிரி பயம் எதுவுமே வராது. நான் பார்த்தீங்கன்னா வெளியில் போகும்போது சரி, எனக்கு கடவுள் நான் ரொம்ப நம்புகிறேன், அதனால் நான் அந்த மாதிரிலாம் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஒரு பார்த்தோ எழுதி வச்சோ நான் அந்த மாதிரிலாம் நான் பேசவே இல்லை. இப்போ நான் என் மனசில் என்ன இருக்கோ அதை தான் நான் உங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டுட்டு அந்த லாஸ்ட் அந்த ஷார்ட் வீடியோவில் ஒரு குட்டி பையனை காமிச்சேன் இல்லையா, அது இல்லை, அந்த குட்டி பையன் பாருங்கள். நான் வந்துட்டு வெளியில் விளக்கு 5:30 மணின்ற பேரில் 5:30 மணிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் போட்டு உள்ளே வந்துட்டு நமக்கு சாமி ரூம்குள்ளே போனாலே எனக்கு உள்ளே போனாலே ரொம்ப நேரம் ஆயிரும். பூவெல்லாம் வச்சுட்டு நான் சாமி கும்பிட்டு ஒரு 6:05 மணி 6:05 இருக்கும். போட்டுட்டு அதுக்கப்புறமா வெளியில் சாம்பிராணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரண்டி எடுக்கலான்னு போகிறேன். பின்னாடி வந்துட்டு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையன் வந்து நின்றுருந்தான். அப்புறம் வா வா உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டு அவனும் தூங்கி எந்திரிச்ச உடனே என்னுடைய பெல் சவுண்டு மணி சத்தத்தை கேட்டுட்டு கதவை திறந்துட்டு வந்தான். வந்த உடனே பாருங்கள் அத்தை அப்படின்னு சொன்னோடனே வா வா உள்ளே வா அப்படின்னு சொன்னான். ஏன்னா நான் அப்போ தான் நான் விளக்கு பொருத்திட்டு முருகன்கிட்ட ரொம்ப கஷ்டமாக இருக்குது முருகா மனசு அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அந்த குட்டி பின்னாடி வந்துட்டு அத்தை அப்படின்னு சொல்லுது. சரி வான்னு சொல்லிட்டு நான் உள்ள கூட்டி அத்தை நானும் சூடம் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி அவனே தான் காட்டு நானா காட்டு அப்படின்னு சொல்லி எனக்கு சூடம் வைங்க. நான் எப்போ சாமி கும்பிட்டாலுமே அவன் வந்துடுவான், வந்து மணி அடிங்க மணி அடிங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். அந்த நேரம் எனக்கு அந்த பையன் வீட்டுக்குள்ளே வந்தது. நான் அப்போ தான் முருகன்கிட்ட நான் சொல்லிட்டு போனேன், முருகன் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, என்னன்னு தெரியலை, நீ எப்போ வருவ, நீ வா அப்படின்ட்டு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அந்த பையன் வந்து நின்ன உடனே எனக்கு ரொம்ப கண்ணீரே வந்துருச்சு, ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அப்படியே அந்த முருகனே வந்த மாதிரி நேரில் அப்படியே முருகனே வந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் உள்ள என்னை விட்டுட்டு அவன் அரை மணி நேரம் வெளியில் எங்கேயுமே போகவே இல்லை. அரை மணி நேரமாக என் கூடவே தான் இருந்தான். எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ இந்த மாவிளக்கு பார்த்திங்கன்னா அந்த புரட்டாசி 1 அன்னைக்கு நம்ம பெருமாளுக்கு வந்துட்டு மாவிளக்கு நான் போட்டிருந்தேன். அந்த விரதத்தை தொடங்குறதுனால மாவிளக்கு போட்டு நெய் தீபம் போட்டு பெருமாளுக்கு காமிச்சிட்டு அங்கே வச்சுருந்தேன். நீங்கள் உங்கள் வீட்டில் யாரெல்லாம் புரட்டாசி விரதம் இருக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மகா கந்த சஷ்டி திருவிழாவை விரத நாட்களை நம்ம இப்போ கொண்டாடிக்கிட்டே இருக்கோம். அதே மாதிரி இந்த சஷ்டிவேல் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யாரெல்லாம் புரட்டாசி 1 விரதம் இருக்கிறீங்க, மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சஷ்டிவேல் சேனலுக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படின்றதையும் என்ன உங்களுக்கு மனசில் தோணுது அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நம்மளுடைய பூஜை ரூமில் இன்றைக்கி மாவிளக்கில் ஏற்றி புரட்டாசி 1 விரதத்தை ஆரம்பித்தாச்சு. குலதெய்வத்தை வீட்டுக்குள்ளே அழைச்சாச்சு. சரி, இதுக்கப்புறம் thanks for வாட்சிங்கிற அப்படின்ற ஹெட்லைனும் வந்துருச்சு. சரி, பாய்ங்க, பார்க்கலாம், பாய்.